ஏ ஹாய் ஹலோ வணக்கம், நான் உங்கள் Praveen. Welcome back to our channel. Bathisa எப்படி சிம்பிளாக வீட்டிலேயே செய்யலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். குலாப் ஜாமுன் போல டேஸ்டியாக சாஃப்டாக வாயில வச்சதும் கரைஞ்சி போகிற மாதிரி சுவையான பாதிஷா தான் செய்ய போகிறோம். நிறைய ஸ்வீட்ஸ் கடையிலலாம் கிடைக்கிற பாதிஷா ஸ்டைலில் தான் பண்ண போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இதே போல் செஞ்சு வீட்டில் இருக்கவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக இம்ப்ரெஸ் ஆயிடுவாங்க. பாதிஷா செய்ய தேவையான பொருட்கள்: மைதா மாவு, டால்டா, கண்டென்ஸ்டு மில்க், வாழைப்பழம், கோல்டு வினர் எண்ணெய், தண்ணி, சர்க்கரை, திருகுன தேங்காய் பூ, இதெல்லாம் இருந்தாலே போதும். வீட்டிலேயே பாதிஷா செஞ்சு அசத்தலாம். இப்போ மாவு எப்படி ரெடி பண்ணணும் அப்படின்றத ஒரு பகுதியாக சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, அப்பதான் தெளிவாக புரியும். மைதா மாவு, டால்டா, கண்டென்ஸ்டு மில்க், வாழைப்பழம், தேவையான அளவு தண்ணி. இதை எந்த கன்சிஸ்டன்சியில் மிக்ஸ் பண்ணணும் அப்படின்றத ஸ்க்ரீனில் மென்ஷன் பண்ணுறேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மாவை கையிலேயே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. மாவோட கன்சிஸ்டன்சி நீங்கள் கடைசியாக மிக்ஸ் பண்ணுற தண்ணியை பொறுத்து தான் இருக்கும். தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் நல்லா கையில் பிசைஞ்சு விட்டதுக்கு அப்புறம் மாவோட கன்சிஸ்டன்சி நல்லா கட்டியாக இருந்ததுன்னா தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. மாவு ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. குலோப் ஜாமுன் செய்யும் போது மாவு எந்த அளவுக்கு இருக்குமோ அதே பக்குவத்தில் அதை விட மைல்டாக கட்டியாக இருந்தால் போதும். ரொம்ப கட்டியாக இருந்ததுன்னா நல்லா இருக்காது. மாவு ரொம்ப கட்டியாக இல்லாமல் ஆவரேஜாக இருந்தால் தான் குலோப் ஜாமுன் போலவே வாயில் வச்சதும் கரைஞ்சி போகிற மாதிரி சூப்பராக சாஃப்டாக இருக்கும். மாவை பிசைஞ்சு ரெடி பண்ணி வச்சதும் எல்லா மாவையும் டக்கு டக்குன்னு பாதிஷா ஷேப்புக்கு ரெடி பண்ணி வச்சிடாதீங்க. எதனாலனா ஃபர்ஸ்ட் ஒரு 2 பாதிஷாவை சாம்பிள் பாருங்க. கையில பிடிச்சி ரெடி பண்ணதும் எண்ணெயில போட்டு பொரிச்சு எடுத்து பாருங்க. பொன்னிறமா வந்ததுக்கு அப்புறம் எடுத்து அது எந்த அளவுக்கு பக்குவத்தில் இருக்குன்னு பார்த்துட்டு நல்லா இருந்துச்சுன்னா அதே ப்ரொசீட் பண்ணுங்க. அப்படி பொரிச்சு எடுத்ததுக்கு அப்புறம் ரொம்ப ரஃபா இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமா தண்ணி ஆட் பண்ணி மறுபடியும் மாவை நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. அப்படி ரொம்ப சாஃப்டா இருக்க மாதிரி தெரிஞ்சதுன்னா கொஞ்சமா மாவு ஆட் பண்ணி பிசைஞ்சு விட்டுருங்க. மாவு கரெக்டான கன்சிஸ்டன்சில தான் பிசைஞ்சு இருக்கும் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறம் மாவு பாதிஷா ஷேப்புக்கு டக்கு டக்குன்னு கையில பிடிச்சி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் எண்ணெயில போட்டு பொரிச்சு எடுக்கிறதுக்கு வாட்டமா இருக்கும். நம்ம எவ்வளவு குவான்டிட்டி பாதிஷா செய்ய போறோம் அதை பேஸ் பண்ணி தான் கோல்டு வினர் எண்ணெயோட அளவும் இருக்கும். மாவு கரெக்டா ரெடி பண்ணி முடிச்சதும் ஒரு கடாயில தேவையான அளவு கோல்டு வினர் எண்ணெய் எடுத்துக்கோங்க. நம்ம கம்மி குவான்டிட்டியில செய்ய போறோம்னா சின்ன கடாயில கம்மியான எண்ணெய் எடுத்துக்கினா போதும். அதிக குவான்டிட்டி செய்ய போறோம்னா பெரிய கடாயில அதிக எண்ணெய் எடுத்துக்கிட்டா போதும். அப்பதான் டக்கு டக்குன்னு செய்ய முடியும். கடாயில இருக்க கோல்டு வினர் எண்ணெயை கொஞ்ச நேரம் லோ ஃபிளேம்ல வச்சு ஹீட் பண்ணதுக்கு அப்புறம் பாதிஷாவை போட்டு பொன்னிறத்துல வந்ததுக்கு அப்புறம் பொரிச்சு எடுத்துக்கோங்க. கடாயில இருக்க எண்ணெய் சூடானதுக்கு அப்புறம் பாதிஷாவை போட்டு பொரிச்சு எடுங்க. அப்படி இல்லைன்னா நம்ம பாதிஷாவை போடும்போது பாதிஷா கடாய்க்கு அடியில போய் உட்காந்துரும். அப்படி உட்காந்துச்சுன்னா கருகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. கடாயில இருக்க எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறம் பாதிஷாவை போட்டோம்னா அந்த மாதிரி அடியில போய் உட்காராது. பாதிஷா நல்லா எண்ணெயில பொரிஞ்சு மேல வரும். பாதிஷாவை கடாயில போட்டதை ரெண்டு சைடும் பொன்னிறமா வர மாதிரி கரண்டியை பெரட்டி விடுங்க. பாதிஷாவை எண்ணெயில போட்டு பொரிச்சு பொன்னிறமா வந்ததுக்கு அப்புறம் வடிகட்டி மாதிரி இருக்க பாத்திரத்துல போட்டுருங்க. அப்பதான் பாதிஷாவில இருக்க எண்ணெய்லாம் கீழே வடிஞ்சிடும். பாதிஷாவில இருக்க எண்ணெய்லாம் அப்புறம் இன்னொரு பாத்திரத்துல எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம நிறைய குவான்டிட்டி பண்றதுனால ஒரு பக்கம் ஒருத்தர் பாதிஷாவை கையில அழகா அந்த ஷேப்புக்கு பிடிச்சி பிடிச்சி ரெடி பண்ணி வச்சுட்டு இருக்காரு. அவர் ரெடி பண்ணி வச்சதை இன்னொருத்தர் எண்ணெயில போட்டு பொரிச்சு எடுத்துக்கிறாரு. நீங்க பாதிஷா வீட்லயே செய்யலாம்னு விருப்பப்படும் போது எப்படியும் இந்த அளவுக்கு அதிகமான குவான்டிட்டியில பண்ண மாட்டீங்க, கண்டிப்பா கம்மியான குவான்டிட்டியில தான் பண்ணுவீங்க. இந்த வீடியோ பார்த்தாலே நீங்க கம்மியான குவான்டிட்டியில செய்யணும்னு விருப்பப்படும் போது கம்மியான அளவுக்கு மாவுக்கு தேவையான இன்கிரீடியன்ஸ் எல்லாம் எடுத்து கையில பிசைஞ்சு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டாலே போதும். உங்களுக்கு தேவையான அளவுக்கு பாதிஷா நீங்களே பேக்கரி ஸ்டைல்ல வீட்லயே செய்ய முடியும். பாதிஷா செய்யறது ரொம்ப கஷ்டமானு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையவே கிடையாது. தேவையான கன்சிஸ்டன்சில கரெக்டா எல்லாமே எடுத்துக்கிட்டோம்னாலே போதும், பாதிஷாவோட ரிசல்ட்டும் சூப்பரா வரும். பாதிஷா பொன்னிறத்துல பார்க்கும்போதே எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு பாருங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்க பாதிஷா வீட்லயே செய்யும் போது ரிசல்ட் சூப்பரா வந்துச்சுன்னா தான் இந்த வீடியோ நான் கரெக்டா கன்வே பண்ணியிருக்கேன்னு அர்த்தம். அப்படி இல்லைன்னா நான் கரெக்டா கன்வே பண்ணலன்னு அர்த்தம். கண்டிப்பா நம்புறேன் இந்த வீடியோ பார்த்துட்டு யாரெல்லாம் ட்ரை பண்றீங்களோ அவங்களுக்குலாம் ரிசல்ட் சூப்பரா வரும். பாதிஷா சாஃப்டா நல்லா டேஸ்டியா கிடைக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு யாரெல்லாம் பாதிஷா செய்ய ட்ரை பண்ணீங்களோ அவங்களாம் உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அப்பதான் பாக்குற வியூவர்ஸ்க்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஒரு பக்கம் எனக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். என்னோட மிஸ்டேக்ஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு அடுத்தடுத்த வீடியோலாம் இன்னும் பெட்டரா பண்ணுவேன். பாதிஷாவை எண்ணெயில போட்டு ஒரு 2 to 3 minutes wait பண்ணி இந்த பக்கமும் அந்த பக்கமும் பெரட்டி விட்டு ரெண்டு பக்கமும் பொன்னிறமா வந்ததும் எடுத்துக்கலாம். பாதிஷாவை எவ்வளவு அழகா எண்ணெயில போட்டு பொரிச்சு எடுக்கிறாங்க நீங்களே பாருங்க. இப்போ வரைக்கும் என்னெல்லாம் பண்ணோம் அப்படின்றத சிம்பிளா ஷார்ட்டா சொல்றேன், மைண்ட்ல நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் மாவு ரெடி பண்ணோம். அதுக்கு தேவையான இன்கிரீடியன்ஸ் எல்லாம் எந்த ரேஷியோல போடணும் அப்படின்றத பார்த்துட்டு கரெக்டான கன்சிஸ்டன்சில ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு கடாயில கோல்டு வின்னர் எண்ணெய் எடுத்துக்கின்னு லோ ஃபிளேம்ல வச்சு ஹீட் பண்ணி கொஞ்சம் கொதிக்கிற அளவுக்கு வந்ததுக்கு அப்புறம் ஒரு 2 பீஸ் எண்ணெயில போட்டு பொரிச்சு எடுத்து பாருங்க. சாம்பிள் பார்க்கும்போது எப்படி இருக்கும் அந்த கன்சிஸ்டன்சியை பொறுத்து பேட்டரை ரெடி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வழக்கம் போல மாவு பாதிஷா ஷேப்பு கையில பிடிச்சி ரெடி பண்ணதும் கொதிக்கிற எண்ணெயில போட்டு பொன்னிறமா வந்ததும் ஒரு வடிகட்டுற பாத்திரத்துல போட்டீங்கன்னா பாதிஷால இருக்க எண்ணெய்லாம் வடிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறம் இன்னொரு பாத்திரத்துல டிரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கோங்க. பாதிஷா பொரிச்சு எடுக்கிற வரைக்கும் தனியா ஒரு பகுதியா பிரிச்சு வச்சுக்கலாம். அப்பதான் அண்டர்ஸ்டாண்டிங் கரெக்டா இருக்கும். இது வரைக்கும் பண்ணதை கரெக்டா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வரைக்கும் என்னெல்லாம் பண்ணமோ அதை கரெக்டா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டீங்கனாலே இனிமே பண்ண போறது ரொம்பவே ஈஸி. ஏன்னா நம்ம ரெடி பண்ணி வச்ச பாதிஷாக்கு சக்கரை பாகு தான் செய்ய போறோம். ஒரு கடாயில நம்ம எவ்வளவு குவான்டிட்டி பாதிஷா ரெடி பண்றோமோ அதை பேஸ் பண்ணி தேவையான அளவு தண்ணி எடுத்துக்கின்னு தேவையான அளவு சர்க்கரையை போட்டு கொஞ்ச நேரம் லோ ஃபிளேம்ல வச்சு சூடு பண்ணிட்டே இருங்க. சக்கரை பாகு கரெக்டா ரெடி ஆயிடுச்சான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ரெண்டு வழிமுறை இருக்கு. என்னென்னு சொல்றேன். ஒரு பாத்திரத்துல கொஞ்சமா தண்ணி எடுத்துன்னு இந்த சக்கரை பாகு அதுல எடுத்து விட்டீங்கன்னா அடியில போய் ஒரு மாதிரி லிக்விட் மாதிரி வந்துச்சுன்னா கரெக்டா இருக்குன்னு அர்த்தம். இன்னொரு மெத்தடு, கையில எடுத்து பார்க்கும்போது கம்பி பாதம் வரணும், பிசு பிசுன்னு இருக்க மாதிரி இருக்கும். ஒரு லிக்விட் ஸ்டேட்ல கம்பி பாதமா வந்துச்சுன்னா அதுவும் கரெக்டா இருக்குன்னு தான் அர்த்தம். இந்த ரெண்டு மெத்தட்ல எது உங்களுக்கு கன்வீனியன்ட்டா இருக்கோ அந்த மெத்தடை பயன்படுத்தி சக்கரை பாகு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. சக்கரை பாகு ரெடி ஆனதும் ஏற்கனவே நம்ம ரெடி பண்ணி வச்ச பாதிஷாவை அந்த சக்கரை பாகுல போட்டு கொஞ்ச நேரம் ஊற வைக்கணும். அப்பதான் அந்த சக்கரை பாகு பாதிஷால ஊறி பாதிஷா நல்லா சாஃப்டா இருக்கும். இன்னொரு விஷயம், சக்கரை பாகு சூடா இருக்கும்போது பாதிஷாவை போட்டு ஊற வைக்கணுமா இல்ல நார்மல் ரூம் டெம்பரேச்சருக்கு வந்ததுக்கு அப்புறம் பாதிஷாவை போட்டு ஊற வைக்கணுமா நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். சக்கரை பாகு சூடா இருக்கும் போதே பாதிஷாவை சக்கரை பாகுல போட்டு ஊற வைக்கலாம். அதுதான் கரெக்டான முறையும் கூட. அதனால சக்கரை பாகு சூடா இருக்கும் போதே பாதிஷாவை சக்கரை பாகுல போட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நம்ம பேக்கரி ஸ்டைல கலர்ஃபுல்லா பாதிஷா ரெடி பண்றதுனால சக்கரை பாகுல பாதிஷாவை சோக் பண்ணி எடுத்ததுமே கலர் தேங்காய் பூவை மேல மலைச்சாரல் மாதிரி தூவி விட்டுறலாம். சக்கரை பாகுல இருந்து பாதிஷாவை எடுத்த உடனே கலர் தேங்காய் பூவெல்லாம் மேல தூவி விட்டணும், லேட் பண்ணக்கூடாது. எதனாலன்னா சக்கரை பாகு பாதிஷால ஊறி கட்டியாகிறதுக்கு முன்னாடி இந்த கலர் தேங்காய் பூவை மேல போட்டோம்னா பாதிஷால நல்லா ஒட்டிக்கும். சக்கரை பாகு இருக்க கடாயில எவ்வளவு குவான்டிட்டி பாதிஷா பிடிக்குமோ அவ்வளவு குவான்டிட்டி பாதிஷாவை போட்டு ஒரு 10ல இருந்து 15 நிமிஷம் சோக் பண்ணி எடுத்துக்கணும். மீதி இருக்க பாதிஷாவை உடனே அதே சக்கரை பாகுல போட்டு ஊற வைக்கக்கூடாது. இருக்கிற சர்க்கரை பாகை மறுபடியும் சூடு பண்ணிட்டு சூடு பண்ணதுக்கு அப்புறம் தான் மீதி இருக்க பாதிஷாவை போட்டு ஊற வைக்கணும். அப்படி இல்லைன்னா ஏற்கனவே ரெடி பண்ண சர்க்கரை பாகு சூடா இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணீங்கன்னா ஒரு பேட்ச் முடிஞ்சதும் அடுத்த பேட்ச் பாதிஷாவையும் மறுபடியும் அதே சர்க்கரை பாகுல போட்டு ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அப்படி சூடா இல்லைன்னா அதே சர்க்கரை பாகை மறுபடியும் சூடு பண்ணிட்டு பாதிஷா ஊற வைக்கிறதுக்கு பயன்படுத்திக்கோங்க. நாம ரெடி பண்ண எல்லா பாதிஷாவும் சர்க்கரை பாகுல ஊற வச்சு எடுக்கிற வரைக்குமே இந்த மெத்தடை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. மேக்ஸிமம் வீட்டில் செய்யற எல்லாருமே கம்மியான குவான்டிட்டியில தான் செய்வோம். அதனால 2ல இருந்து 3 பேட்சா பிரிச்சு எடுத்துக்கணும்னா கரெக்டாக வந்துடும். எதுக்காக இவ்வளவு அதிகமாக பாதிஷா செஞ்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா தங்கச்சியோட வளைகாப்பு விழாக்காக தான் செஞ்சிருக்கோம். இன்னும் நிறைய ஸ்வீட் செஞ்சோம். லட்டு, பாதிஷா, சோமாசம், அதர்சம், மைசூர் பாக்கு, முறுக்கு, ரவா லட்டு, ஜாங்கிரி இந்த மாதிரி நிறைய ஸ்வீட் செஞ்சிருக்கோம். அந்த வீடியோலாம் நீங்க பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கன் ஆல்ல தட்டி விட்டுருங்க. அப்பதான் நம்ம சேனல் அப்லோட் பண்ற ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து சேரும். உண்மையாவே சொல்றேன், நம்ம ரெடி பண்ண ஸ்வீட்ஸ் எல்லாமே அதிக குவான்டிட்டியில பண்ணாலுமே டேஸ்ட் ரொம்பவே சூப்பரா வந்து இருந்துச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் ஐக்கனை தட்டி விட்டுருங்க. Stay tuned.